SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் கிடாரி கன்றோட. ஸோ வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் முழுசாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம்.
மேலே காட்டு, இப்படி காட்டுறா.
இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, என்னைக்கு கண்ணு இணைச்சு, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும். இன்னும் அது அதிகமான வீடியோக்கள் வந்து நம்ம போட வரோம். ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க.
கழுத்தை நீட்டமாக ஆ
நேற்றுக்கு காலையில் அழகிய கிடாரி கன்றுன்னு இருக்குது. அதை நீங்கள் வீடியோவில் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு இருப்பீங்க. அழகிய செவலை கிடாரி கன்றுன்னு இருக்குங்க. ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடாகவே இந்த மாடு வந்து நம்ம சேனலில் விற்பனைக்கு வந்துருங்க.
திருப்பியா.
நல்ல அருமையான மாடு, நல்ல உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்குங்க. மாடு பால் கறந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக, அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. முக்கியமான விஷயம், மாடு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு.
இப்படி வா, இப்படி வா, இந்த பக்கம் இந்த.
அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல நீட்டு போக்கில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல உயரமான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு நாளைக்கு இந்த மாடு தலைச்சனுக்கு 17 லிட்டர் கறவை கறந்தா தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட கறவை திறனை நாங்கள் 15 லிட்டருக்கு மேல் கறக்கும், நாங்கள் 100% 15 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நேற்று கண்ணு இன மாடு இன்றைக்கி கூட 10 லிட்டர் சீம்பால் கொடுத்ததா சொல்கிறாங்க, ரெண்டு வேளைக்கு சேர்த்து.
திருப்பி வா, இப்படியே திருப்பி வா.
நல்ல அருமையான மாடாகவே அமைஞ்சிருக்கு. நல்ல கலர் பேட்சு, சந்தன பிள்ளை மாடு, நல்ல முகலட்சணமான ஒரு மாடு, அருமையான மடி அமைப்பு, ஒரே ஷேப்பில் எடுத்திருக்கு. 4 காம்பு சுத்தமாக இருக்குது, 4 காம்புக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. கண்ணு இன மாடு தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து இப்போ சீம்பால் கறந்து பார்த்து கூட மாட்டை நீங்கள் தாராளமாக விலை பேசி எடுத்துக்கலாம்.
ம்
சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருப்பான்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலிருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க.
ம் திருப்பி வா.
டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு.
ஏதோ ஒரு கம்பியில் கட்டு.
15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட நல்ல ஜெஸ்ஸி மாடு பார்க்குறீங்க, நல்ல கிளைமேட் அடாப்ஷனில் வேணும், நல்ல ஃபேட் அசனப்பில் வேணும், நல்ல கிடாரி கன்றோடு நல்ல ஊக்கமான மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் விட்டுரு விட்டுரு. கம்மியாடா. ஆ ஆ ஓகே, ஆ ஓகே, விட்டுரு.
இந்த மாட்டோட பல்லையும் காட்டிருப்பாங்க. அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாம் ஈத்து கன்று மாடு. ஸோ இந்த வியாபாரிக்கு ஒரு 4-5 வீடு பக்கத்துலேயே வாங்கின மாடு தான். ஆல்ரெடி இது வந்து ஒரு 17 லிட்டர் கறந்த மாடு. அது 17 லிட்டர் கறந்தாலும் 15 லிட்டர் கேரண்டி சொல்லி திருப்தியாக கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
ஏய்,
இதோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 69,500 ரூபா சொல்கிறாங்க.
இந்தாண்ட போயிரு.
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த சூப்பரான ஜெஸ்ஸி சந்தனப்பிள்ளை மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஏய்.
கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.